Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 2 வந்தே பாரத் ரயில்களில் பெட்டிகளின் எண்ணிக்கையானது அதிகரிப்பு செய்யப்பட உள்ளது. தெற்கு ரயில்வேயின் முதல் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் கேரள மாநிலத்திலும், 16 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டிலும் இயக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் காஷ்மீர் துவங்கி கன்னியாகுமரி வரை நேரடி ரயில் சேவை மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 2 வந்தே பாரத் ரயில்கள், ஒன்று கேரளாவிலும் மற்றொன்று தமிழ்நாட்டிலும் இயக்கப்படுகின்றது. இந்த 2 வந்தே பாரத் ரயில்களுக்கு கூடுதல் பெட்டிகளை அதிகரிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக 16 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில்களானது தெற்கு ரயில்வே மொத்தமாக 3 வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றது. ஒன்று திருவனந்தபுரத்திலிருந்து காசர்கோடு, சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து மைசூர் என 3 வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கும், சென்னை சென்ட்ரலிருந்து கோயம்புத்தூருக்கும், சென்னை சென்ட்ரலிருந்து விஜயவாடாவிற்கும், கோயம்புத்தூர்லிருந்து பெங்களூர், மதுரையிலிருந்து பெங்களூர், திருவனந்தபுரத்திலிருந்து மங்களூர் என பல்வேறு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்களானது தெற்கு ரயில்வே மண்டலத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய 2 வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு செய்யப்போவதாக அறிவித்திருக்கிறாங்க. முதல் முதலாக வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து தற்போது வரை 16 பெட்டிகளை கொண்டுதான் பல்வேறு வழித்தடங்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த 16 பெட்டிகள் என்கிற எண்ணிக்கையை 20 பெட்டிகளாக உயர்த்தி இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டு தற்போது பல்வேறு வழித்தடங்களில் அந்த 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாக்பூர் டு செகந்திராபாத், டெல்லி டு வாரணாசி அப்படிங்கிற ரூட்ல ஆபரேட் ஆயிட்டு இருக்குது. இந்நிலையில தான் நம்ம தெற்கு ரயில்வே மண்டலத்தில் இயங்கக்கூடிய 2 வந்தே பாரத் ரயில்களுக்கு கூடுதல் பெட்டிகளை அதிகரிப்பு செய்வதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதிக மக்கள் பயன்படுத்தக்கூடிய 2 வந்தே பாரத் ரயில்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. முதல் ரயிலாக train number 20634 20633 Thiruvananthapuram Kasaragod Thiruvananthapuram Vande Bharat express. வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் ரயிலில் தற்போது சேர்கார் பெட்டிகள் 14 பெட்டிகளும் எக்ஸிகியூட்டிவ் சேர்கார் பெட்டிகள் 2 பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வரும் நிலையில் வருகின்ற ஜனவரி 10 முதல் இந்த ரயிலில் கூடுதலாக 4 சேர்கார் பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளது. புதிய பெட்டி முறையில் 18 சேர்கார் பெட்டிகளும் 2 எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ் பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்கப்பட உள்ளது. தெற்கு ரயில்வேயின் முதல் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயில் மாற உள்ளது. இந்தியாவிலேயே அதிக மக்கள் பயன்படுத்தக்கூடிய வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கையில் திருவனந்தபுரம் காசர்கோடு ரயிலும் இடம்பெற்றுள்ளது. தெற்கு ரயில்வேயிலேயே அதிக அளவிலான பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வந்தே பாரத் ரயில் இந்த திருவனந்தபுரம் காசர்கோடு ரயில் தான். இரண்டாவதாக train number 20666 20665 Tirunelveli Chennai Egmore Tirunelveli Vande Bharat express. வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்படும் இந்த வந்தே பாரத் ரயில் 8 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. 7 சேர்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ் பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக 8 பெட்டிகளுடன் இயக்கப்படுகின்றது. 7 சேர்கார் மற்றும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ் சேர்த்து மொத்தமாக 8 பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயில் வருகின்ற ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து கூடுதலாக 7 சேர்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ் பெட்டியும் இணைக்கப்பட்டு 16 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட உள்ளது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தான் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு 16 பெட்டிகள் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தற்போது அதுவும் நிறைவேறி இருக்கின்றது. பொங்கல் விடுமுறைக்கு வரக்கூடிய பயணிகள் ஏற்கனவே வெயிட்டிங் லிஸ்ட் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வந்தே பாரத்ல பொங்கலுக்கு புக் பண்ணிருக்க எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே இந்த கம்போசிஷன் இன்க்ரீஸ்னால எல்லா டிக்கெட்டுமே கன்ஃபார்ம் ஆக போகுது. வரும் வெள்ளிக்கிழமை முதல் திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயிலுக்கு 20 பெட்டிகளும், வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு 16 பெட்டிகளையும் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் மற்றும் ஒரு வந்தே பாரத் ரயிலும் தமிழ்நாட்டில் அதிக பயணிகளுடன் பயணிக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கின்றது. அந்த ரயில் தான் கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில். இந்த ரயிலுக்கும் கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது பல நாட்களாகவே உள்ளது. மிக விரைவில் பரிசீலிப்பார்கள் என்று நாம் பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலதான் காஷ்மீர் துவங்கி கன்னியாகுமரி வரை நேரடி ரயில் என்கிற பொதுமக்களின் கனவு மிக விரைவில் நிறைவேற உள்ளது. தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதியான கன்னியாகுமரியில் துவங்கி காஷ்மீரின் ஸ்ரீநகர் வரை செல்வதற்கு நேரடி ரயிலை இயக்குவதற்கு வடக்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ரா பனிகளிடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ரயில் வழி பாதையானது மிக விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. வேப் 7 வகையிலான என்ஜினை கொண்டு ஒரு சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு சரக்கு பெட்டிகளை கொண்டு ஒரு சோதனையானது நடத்தப்பட்டது. தற்போது LHB வகையிலான பெட்டிகளை கொண்டு கத்ரா துவங்கி பனிகள் வரை இதற்கான சோதனை ஓட்டமானது நடத்தப்பட்டுள்ளது. காஷ்மீர் மக்களுடைய பல வருட கனவு மிக விரைவில் நிறைவேற உள்ளது. இம்மாத இறுதியில் இந்த வழித்தடத்தை திறக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஜம்முவை இணைக்கும் வகையில் 3 ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. ஒன்று திருநெல்வேலியிலிருந்து கத்ரா வரை செல்லக்கூடிய நவ்யுக் எக்ஸ்பிரஸ், மற்றொன்று சென்னையிலிருந்து செல்லக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸ், மற்றும் ஒரு ரயிலானது கன்னியாகுமரியில் துவங்கி கேரள மாநிலத்தின் வழியாக கோயம்புத்தூர் சென்று அதன் பிறகு செல்லக்கூடிய ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். இது மட்டுமல்லாமல் கூடுதலாக ஒரு ரயிலை வடக்கு ரயில்வே சார்பாக இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. காஷ்மீரின் ஸ்ரீநகர் துவங்கி தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி வரை வாரம் இருமுறை ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு நார்த்தன் ரயில்வே என்று அழைக்கப்படும் வடக்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே ரயில்வே அமைச்சர் அவர்களும் பார்லிமெண்ட்ல இது தொடர்பாக பேசியிருக்கின்றார். 4 மாதங்களுக்குள் காஷ்மீர் துவங்கி கன்னியாகுமரி வரை நேரடி ரயில் சேவை துவங்கப்படும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த கிளிப்பை ஆட் பண்றேன் பாருங்க.
कश्मीर का प्रोजेक्ट जो कि कश्मीर से कन्याकुमारी भारत एक है, श्रेष्ठ है, रेडी हो गया है। टेस्टिंग और सारे सेफ्टी सर्टिफिकेशंस उसके चल रहे हैं। आगामी 4 महीने के अंदर अंदर इस पे गाड़ी चलेगी।
இந்நிலையில தான் நேற்றைய தினம் ஜம்முவில் புதிய ரயில்வே கோட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைத்திருக்கின்றார். இந்த வழித்தடத்திற்கான கமிஷனிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு இந்த ரூட்ல ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரூட்ல வந்தே பாரத், வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் பாத்தீங்கன்னா டெல்லியில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்ரீநகர் வரைக்கும் ஆபரேட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு புதிய ரயிலாக தான் ஸ்ரீநகர் துவங்கி கன்னியாகுமரி வரை வாரம் இருமுறை புதிய ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. எனவே இவ்வழித்தடம் திறந்த பிறகு நேரடி ரயிலானது காஷ்மீர் துவங்கி கன்னியாகுமரி வரை துவங்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் நமது தெற்கு ரயில்வே சார்பாகவும் திருநெல்வேலியிலிருந்து ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கட்ரா வரை வாரம் இருமுறை ரயிலை இயக்குவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரையில் அனுப்பியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எந்த ரயில்கள் வரப்போகிறது என்று. ஆனால் காஷ்மீர் துவங்கி கன்னியாகுமரி வரை நேரடி ரயிலானது கண்டிப்பாக வர இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.